திருநீலகண்ட நாயனாரின் ஒரு வார்த்தைக்கு சிவபெருமான் தோன்றிவிட்டார். காஞ்சிபுரம் பண்டைய தமிழ் நகரங்களில் ஒன்றாகத் திகழும் திருத்தலம். இங்கே ஒரு சிறந்த வைத்தியர் வாழ்ந்தார், திருநீலகண்டர். அவருடைய அறிவும் சேவையும் பக்தியும் எல்லோரிடமும் பாராட்டப்பட்டன. அவர் மனைவி நாகம்மாள் பக்தியால் பூரணமான தெய்வீக பெண். இருவரும் சிவனை துதித்து வாழ்ந்தனர். தினமும் பூஜை, நெய்விளக்கு, ஓம் நம சிவாய எனும் நாதம் அவர்களின் வீட்டு சுவாசம் போல. ஆனால் ஒரு நாள் ஒரு இளம்பெண் நோயாளியாக வைத்தியரிடம் வந்தாள். அழகு, மென்மை, மனதில் ஒரு குழப்பம். நீலகண்டரின் சிந்தனையில் ஒரு பிழை பிறந்தது. சில நாட்கள் தவறான வழியில் சென்றார். அது தெரியவரும் போதே நாகம்மாள் வலியுடன் கூறினார், நீ தூயவன் இல்லை, இனி என் அருகில் இருக்கக்கூடாது. நீ ஒரு சந்நியாசியாகவே வாழ வேண்டும். அது ஒரு தெய்வீக சாபம். அது உண்மையாகவே நிறைவேறியது. நீலகண்டர் தன்னை முழுமையாக மாற்றினார். மணமகனாய் இருந்தவர் ஒரு மௌன சந்நியாசியாக ஆனார். தலை முழுக்க கசடு, உடலில் ருத்திராட்சம், வாயில் மௌனம். ஆண்டுகள் சென்றன. சத்தியம் பேசாமல் ஆனால் உண்மையாக வாழ்ந்தார். ஒரு நாள் ஒரு முனிவர் வந்தார். அவர் இறைவனே சோதனைக்காக ஒரு சிறிய பொய் சாட்சியாக அவரை அழைத்தார். மௌன விரதமுடையும் தருணம். நான் அந்த இடத்தில் இல்லை என்று அவர் உண்மையை மறைக்கவில்லை. அந்த வார்த்தை பேசப்பட்டவுடன் முனிவர் சிவனாக மாறினார். தலையில் சந்திரன், திருஞான கூற்று முகம், கண்களில் பாசமும் பரிசோதனையில் புன்னகையும். இறைவன் சொன்னார், மௌனம் உடைந்தாலும் பரவாயில்லை, சத்தியம் நிலைத்தது, அதுவே எனது திருப்தி. அந்த நாளில் முதல் முறையாக திரு நீலகண்டர் திருநீலகண்ட நாயனாரானார். மக்கள் வணங்கினர். கோவில்கள் அவரை போற்றின. இன்றும் அவர் நமக்கு போதிக்கிறார், பக்தி என்பது தவமல்ல, உண்மை என்பது சக்தி. சத்தியத்தை விட்டுவிடாதே, சிவனே வருவார். உறவுகளில் நடந்த தவறுகளை உணர்ந்ததற்கும், உண்மையை பேசும் நேரத்தில் தன்னலம் மறந்ததற்கும், கடவுளின் அருளை அன்புடன் ஏற்க நேர்ந்ததற்கும் திருநீலகண்ட நாயனார் ஒரு உயர்ந்த சின்னம். திருநீலகண்ட நாயனாரின் அருள் உங்கள் வாழ்க்கையிலும் ஒளியாகட்டும், நலமும் அருளும் உண்டாகும். இந்த வீடியோ பதிவு பிடித்திருந்தால் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.